Hello friends, welcome to RaYaRa's சமையல். நம்ம இன்றைக்கி இந்த vlogல என்ன பார்க்க போகிறோன்னா ஒன் பாட் Veg Biryani தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இந்த ஒன் பாட் வெஜ் பிரியாணியை கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து சிக்கன் டோஸ்ட் அண்ட் எக் வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமானதை வச்சு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இது வந்து ஹோட்டல்ஸ்லலாம் கிடைக்கிற மாதிரியே நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வெஜ் ரைஸ் பண்ணுறதுக்கு நான் இங்கே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து 2 வெங்காயம் நல்லா நீட்டாக வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, பன்னீர். நீங்கள் காலிஃப்ளவர் இருந்தாலும் உங்கள்கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் வந்து ஹோல் ஸ்பைஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். வந்து ஒரு தக்காளி தேவைப்படும். நல்லா பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி பிரியாணி பாட் எடுத்துகிட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவுக்கு. நான் வந்து 2 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். கீ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அடுத்ததாக ஹோல் ஸ்பைஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ வந்து நீல வாக்கில் வெட்டி வச்ச 2 வெங்காயத்தை நான் இதில் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா இந்த வெங்காயம் வந்து நல்லா ஒன்று சேர வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா பிங்கிஷ் கலரில் வதங்கணும். அப்போ தான் இந்த வெஜ் ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். நான் 3 பச்சை மிளகா கீரி ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு உங்களுக்கு எத்தனை பச்சை மிளகா வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 3 மிளகா கரெக்டாக இருக்கும் 2 கிளாஸ் அரிசிக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போல் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மூணுத்தையுமே நல்லா ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து 2 வெங்காயத்துக்கு ஒரு தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா தக்காளி சாதம் மாதிரி குழஞ்சிடும். இந்த வெங்காய தக்காளியும் ஒன்று சேர வதக்கி விட்டுறலாம். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா ஒன்று சேர எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா புதினா ஒரு கை போல் ஆட் பண்ணி அதையும் ஒன்று சேர நல்லா வதக்கி விடுங்க. புதினா நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து 2 சின்ன டீஸ்பூனுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ரெட் சில்லி பவுடர், அதுதான் இந்த வெஜ் ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நான் கேர்டு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆக்சுவலி நம்ம பிரியாணி பண்ணுற அப்படியே ப்ராசஸ் மாதிரி தான். கேர்டு ஊற்றினா தான் நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதையும் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து வெஜ்ஜீஸ் ஆட் பண்ணிக்கலாம். பீன்ஸ், கேரட், அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட காலிஃப்ளவர் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பச்சை பட்டாணி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஊற வச்சுட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க ரைஸை வந்து ஆட் பண்ணிருக்கலாம். நான் வந்து பிரியாணி ரைஸ் எடுத்திருக்கேன். 2 கப் ரைஸ்க்கு 3 கப் தண்ணி நான் அளந்தே வச்சுருக்கேன். அதனால நான் இப்போ அப்படியே நான் ஆட் பண்ணிட்டேன்.
ரைஸ் போட்டதும் இதை வந்து லைட்டாக ஜென்டிலாக கீழே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக பன்னீர் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே ஆட் பண்ணால் அந்த பன்னீர் க்யூப்ஸ் உடஞ்சிடும். நெக்ஸ்ட்டு வந்து புதினா வந்து டாப்பிங்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன், நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அண்ட் கீ போட்டுட்டு ஃபைனலாக லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியதான். நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சதும் ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் இதை சிம்மில் வச்சிங்கன்னா, 13 to 15 minutes சிம்மில் வச்சிங்கன்னா அட்டகாசமான வெஜ் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அட்டகாசமாக வெஜ் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு அப்படின்ட்டு. ரைஸ் வந்து நல்லா குழையாமல் சூப்பராக வந்திருக்கு. இதுதான் இதோட final output. Veg biryani, chicken toast and எக்கோட நான் சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த சிக்கன் டோஸ்ட்டோட ரெசிபி வந்து என்னோடய vlogல நான் வீடியோவாக போட்டிருக்கேன். அது விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வெஜ் பிரியாணியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa's Vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய vlog-ஐ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த vlog recipe முடியுது. நான் இன்னொரு vlogல இன்னொரு ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் tata, bye friends, thanks for வாட்சிங், பாய் பாய்.